வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பீகாரில் உரிய குடியுரிமை ஆவணம் இல்லாமல் 35 லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் கண்டுபிடிச்சிருக்கு. தீவிர திருத்த பணிகளை தொடர்ந்து வாக்காளர் பட்டியலிருந்து அவங்க எல்லாத்தையும் நீக்க எலெக்ஷன் கமிஷன் முடிவெடுத்திருப்பதாக அப்டேட்டை பார்க்குறோம். வாக்காளர் பட்டியலிருந்து 35 லட்சத்துக்கும் அதிகமானோர் நீக்கப்பட போகிறாங்க அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆதார் வந்து குடியுரிமைக்கான ஒரு சான்று தானே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கொந்தளிச்சுக்கு இருக்காங்க. ஆதார் கார்டுடைய பின்புறமே இது குடியுரிமைக்கான சான்று கிடையாது, அடையாளத்திற்கான சான்று மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதார் கார்டுக்கு பேக் சைடே இருக்கு. ஆனால் அதுக்கப்புறமும் ஆதார் கார்டை குடியுரிமைக்கான சான்றாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி கொந்தளிச்சுக்கு இருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன் திட்டவட்டமாக சொல்லிருச்சு, ஆதார் கார்டை குடியுரிமைக்கான எவிடன்ஸாக சான்றாக எங்களால் எடுத்துக்க முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிருச்சு. இப்போ இதன் எதிரொலியாக 35 லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் ஆவணம் இல்லாமல் இருப்பதாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க எலெக்ஷன் கமிஷன். இந்த சிவாஜி படத்தில் ஆதிசேஷன்ட்ட மட்டுமே இவ்வளவு கருப்பு பணம்னா தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு இருக்கும், இந்தியா முழுவதும் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் வரும். அதே மாதிரி தான் பீகார்லேயே 35 லட்சத்துக்கும் அதிகமான போலி வாக்காளர்கள் அப்படின்னா இந்தியா முழுவதும் எவ்வளவு வாக்காளர்கள் இருப்பாங்க, அதுலேயும் இந்த வெஸ்ட் பெங்கால்லாம் எவ்வளோ பேர் இருப்பாங்க. பங்களாதேஷிலிருந்து சட்டவிரோதமாக வெஸ்ட் பெங்காலுக்குள்ளே நுழைஞ்சு அங்கே இல்லீகலாக ஆதார் கார்டை வாங்கி ஓட்டர் ஐடியெல்லாம் வாங்கி தொடர்ந்து ஓட்டு போட்டுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. அதனால தான் என்ஆர்சி அப்படிங்கிறது நம்ம தேசத்துக்கு ரொம்ப முக்கியம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், வெளியான கருத்து கணிப்பு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். ஓட் வைப் அப்படிங்கிற நிறுவனம் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் இப்போதைய நிலவரப்படி யார் யாருக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வாக்குகள் கிடைக்கும், எந்த கூட்டணிக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு ஒரு சர்வே முடிவு வெளிவந்திருக்கு. அதில் திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 31% ஆதரவு திமுக கூட்டணிக்கு. ADMK bjp கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 42 விழுக்காடு ஆதரவு என்டிஏவுக்கு கிடைச்சிருக்கு. TVK VIJAY உடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு 12 விழுக்காடு. அப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கூட்டணிக்கு 31%, என்டிஏவுக்கு 42%, TVKவுக்கு 12%, 12% அப்படிங்கிறது ஓட் வைப் அப்படிங்கிற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் தெரிய வந்திருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உக்ரைன் ரஷ்யா இடையே தொடர்ந்து மோதல் நடந்துருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல. இப்போ அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் இருக்கார்ல, உக்ரைனுடைய பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கியை வந்து மீட் பண்ணி ஜெலன்ஸ்கி கிட்ட ஒரு விஷயம் கேட்டிருக்காரு. மாஸ்கோவை உங்களால் தாக்க முடியுமா, மாஸ்கோ மேலே உங்களால் அட்டாக் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ரஷ்யாவுடைய தலைநகர் தான் மாஸ்கோ. அதுக்கு ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் ஆயுதங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் டெஃபினட்டாக தாக்குவோம், எங்களால் அட்டாக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உக்ரைனுடைய அதிபர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. அமெரிக்காக்காரனுடைய பேச்சை நம்புனா அமெரிக்காக்காரன்ட்ட போனால் சண்டையை மேலும் அதிகப்படுத்த தான் பார்ப்பான் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். சண்டையை சால்வ் பண்ண ஐடியா கொடுக்காம மாஸ்கோவை உங்களால் தாக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டால் என்ன அர்த்தம்? இதில் ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசு, அமைதிக்கான நோபல் பரிசு வேணுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேர்ல்டு வைடாக ட்ரம்ப்பை வந்து கலாய்ச்சிக்கு இருக்காங்க. மேலும் ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னா 50 நாட்கள் காலக்கெடு விதிச்சிருக்காரு ரஷ்யாவுக்கு. உக்ரைன் மீதான தாக்குதலை இதோட நிப்பாட்டிக்கணும், 50 டேஸ்க்குள்ளே நீங்கள் நிப்பாட்டலை அப்படின்னா விளைவு மோசமாக இருக்கும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்ல, அதுக்கு புத்தின் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, யாருடைய அச்சுறுத்தலுக்கும் நாங்கள் அடி பண்ணிய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு புத்தின் அதிரடியாக பதிலடி கொடுத்துருக்காரு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சைல்டு மேரேஜ் ரேட் இருக்குது பார்த்தீங்களா, அது பங்களாதேஷில் 2019 33 விழுக்காடாக இருந்த சைல்டு மேரேஜ் ரேட்டு இப்போ 2025 51 விழுக்காடாக அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது ஷாக்கிங் ரிப்போர்ட்டாக இப்போ வெளிவந்திருக்கு. பங்களாதேஷில் சைல்டு மேரேஜ் ரேட்டு, அதாவது 18 வயதுக்கு உட்பட்ட பெண்களுக்கு குழந்தைகளுக்கு திருமணம் செய்கிறத சைல்டு மேரேஜாக எடுத்துக்கிறாங்க யுனைடெட் நேஷனுடைய இந்த ரிப்போர்ட்டில். யூஎன் ரிப்போர்ட் என்ன சொல்லுது, பங்களாதேஷில் 51% அதிகரிச்சிருக்கு. 5 வருஷத்துக்கு முன்னாடி 33% இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா 51%, அதாவது மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிருக்கு சைல்டு மேரேஜ் ரேட்டு அப்படின்னு இப்போ கொந்தளிச்சிருக்காங்க பங்களாதேஷ் மேலே. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.